கராட்டி பயிற்சியில நம்ம செங்கலை உடைக்கிறோம் இதே கையில நம்ம பையானோ வயலின் மிருதங்கம் வாசிக்கிறோம் இதே கையில நம்ம சித்திரை வரைகிறோம் நீங்க ஒரு மெஷினை இந்த மாதிரி தயாரிக்கணும்னா அது சம்பவமா நினைச்சு பாருங்க இப்போ இந்த கையை நடத்துறது நம்மளோட மூளை உலகத்துல இருக்கிற சிறந்த சூப்பர் கம்ப்யூட்டர் கண்ணா வேகமானது இப்போ நம்ம ஆடியன்ஸ்ல எத்தனையோ பேர் டிரைவ் பண்ணுவீங்க வண்டி ஓட்டுவீங்க நீங்கள் நினைச்சு பாருங்க சில டைம் இருந்து கலந்து எப்படி போறீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியாதோ ஆஃபீஸில் போய் சேர்ந்துடுறீங்க நீங்கள் யோசிக்கிறப்போ சப்கான்ஷியஸாக நீங்கள் வண்டியில் உட்காரப்போ மிச்ச வண்டிங்க ரோட்ல இருக்கிற வேகத்தை பார்த்து உங்கள் வண்டி வேகத்தை கண்ட்ரோல் பண்ணி டிராஃபிக் லைட்டை உங்களை நிறுத்தி இதெல்லாம் பண்ணுறப்போ கரெக்டான லெஃப்ட் கரெக்டான ரைட்டு கரெக்டான வழியில் கூட்டிகிட்டு போய் உங்கள் ஆஃபீஸில் இறக்கி விடுது இதை ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் எழுதணும்னா எத்தனை பக்கம் எழுதணும் எத்தனை வருஷம் எழுதணும் இது வந்து நம்மளோட மூளை அடுத்தது வந்து நம்மளோட சிறுநீரகம் இட் இஸ் த மோஸ்ட் ஃபேண்டாஸ்டிக் ஃபில்டர் நமக்கு தெரிஞ்ச ஃபில்டர் உலகத்திலேயே ஒரு சிறுநீரகத்தில் ஒரு லட்ச சின்ன ஃபில்டர் இருக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது நம்ம ரத்தத்தில் இருக்கிற உப்பு கடலில் இருக்கிற உப்பு ஒரே அளவு தெரியுங்களா உங்களுக்கு அண்ட் அந்த உப்பு லெவலை இவ்வளோ சின்ன மார்ஜினில் நம்ம கிட்னி கண்ட்ரோல் பண்ணுது அது மாற்றம் இல்லை நம்மளோட பாடியோட பிஹெச் நம்மளோட பிளட் ப்ரெஷர் எல்லாத்தையுமே அந்த ரெண்டு சின்ன சிறுநீரகம் ரெகுலேட் பண்ணுது இவ்வளோ விஞ்ஞானம் இத்தனை வருஷம் நம்மளால் ஒரு ஆர்டிஃபிஷியல் சிறுநீரகம் இன்னும் தயாரிக்க முடியல அது சிறுநீரகம் இப்போ குழந்தை பிறந்தா முதல் முதல் அழுகுது அது அழுகிற அழகில் அதோட நுரையீரல் வந்து பெருசாகுது உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கட்டா நம்ம நுரையீரலுக்கும் டென்னிஸ் கோட்டுக்கும் என்ன சம்பந்தம் யாரனால யாரும் சொல்ல முடியுங்களா நம்ம நுரையீரலை நம்ம விரித்தால் ஒரு டென்னிஸ் கோட் அளவு அது வந்து நம்ம நுரையீரல் நீங்கள் தினம் தினம் உங்களையே அறியாமல் சுவாசிக்கிறீங்க இந்த சுவாசிக்கிறதுலே உங்களோட உடம்பு வந்து எழுபது பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் உங்க சுவாசத்திலேயே வெளிலிடுது அது உங்க நுரையீரல் ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஒரு ஆகன் பற்றி பேசிட்டே இருக்கலாம் பட் இப்போ எனக்கு ரொம்ப ஆங்க்ஷியஸாக இருக்கு ஏன் தெரியுங்களா ஐ டு கம் டு மை ஃபேவரட் டாபிக் என்னோட இருதயம் நம்மளோட இருதயம் என்ன கேட்டிங்கன்னா அதுதான் வந்து நம்ம உடம்புல நம்ம இன்ஜின் நம்ம பம்ப் காலகாலமாக வந்து எல்லா எமோஷன்ஸ் வந்து இருதயத்துலேருந்து வருது இருதயத்தையே உனக்கு அர்ப்பணிக்கிறேன் இதில் எல்லாம் அர்த்தம் இருக்கா அர்த்தம் இல்லையான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நான் இருதயத்தை எப்படி பார்க்குறேன்னு ஒரு நிமிஷம் உங்களை பிளாட்ட விரும்புகிறேன் அது ஒரு கர்ம யோகி நீங்கள் நினச்சாலும் நினைக்கலனாலும் தேங்க்யூ நீங்கள் நினைச்சாலும் நினைக்கலனாலும் நிமிஷத்துக்கு நிமிஷம் எழுபது வாட்டி நாளுக்கு நாளுக்கு ஒரு லட்சம் வாட்டி துடிச்சிட்டே இருக்கு நம்ம இறுதியம் தான் ஒரே ஒரு ஆகன் நம்ம மாரிலிருந்து எடுத்து வெளியில் வச்சா கூட துடிக்கும் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது ஒரு ஒரு துடிப்பில் நம்ம ரத்தத்தை தொண்ணூத்தாறாயிரம் கிலோமீட்டர் நீளமான ரத்த குழாய் வழியை அனுப்புது நினச்சி பாருங்க இப்போ ஒரு வண்டி தொண்ணூறு கிலோமீட்டர் ஆனால் மாற்றிடுறீங்க இது ஒரு ஒரு துடிப்பில் இந்த வேலை பண்ணுது இந்த இதயத்தோட பேச்சு நம்ம கேட்க வேணாமா இப்போ நீங்க கேட்கலாம் என்ன டாக்டர் இதயத்தோட பேச்சு பத்தி பேசுறீங்கன்னு என்ன கேட்டிங்கன்னா நீ உடம்பும் அதோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு கல்யாணம் மாதிரி ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஒன்னா இந்த உலகத்துக்குள்ள வரீங்க சின்ன வயசுல எப்படி நீங்கள் கல்யாணம் ஆன புதுசில் உங்கள் பொண்டாட்டி பேச்சை கேட்குறீங்களோ சின்ன வயசில் நீங்கள் உங்கள் உடம்போட பேச்சு கேட்குறீங்க பசிச்சா அழுறீங்க களைச்சா படுத்து தூங்கிடுறீங்க வளர வளர அதோட பேச்சு கேட்க மறந்துடுறீங்க பசிச்சா சாப்பிடாம வேலை செய்கிறீங்க அழைப்பு இருந்தால் ரெண்டு காஃபி அடிச்சிட்டு வேலைக்கு போகிறீங்க எப்படி நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வருஷம் அப்புறம் பொண்டாட்டி பேச்சு கேட்காம அதுக்காக உங்களுக்கு கிடைக்கிற கஷ்டம் கிடைக்கிதோ இல்லை முதல்ல ஒரு ரவுண்டு நான் பார்த்துக்கிறேன் ஆம்பளைங்க அதிகமாக இருக்காங்களா பொம்பளைங்க அதிகமாக இருக்காங்களா ஓகே ரைட் ஸோ எப்படி நீங்கள் பொண்டாட்டி பயிற்சி கேட்காம கஷ்டப்படுறீங்களோ உங்கள் உடலின் பேச்சு கேட்காம நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்புறம் வயசான பிறக்கு கேட்கணும்னு விரும்புறீங்க ரொம்ப லேட் ஆயிடுது ஸோ இதுதான் வந்து நம்ம உடல் நீங்கள் கேட்கலாம் உங்கள் இறுதியம் எப்படி டாக்டர் உங்கள் கூட பேசுதுன்னு திடீர்னு வேகமாக மூணு மாடி ஏறுறீங்க அர்ஜென்ட்டாக போகிறதுக்கு உங்கள் இறுதியம் வந்து உங்கள் மாடலில் தடக் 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 தடக்குன்னு துடிக்குது அது என்ன சொல்லுது பாருப்பா நீ டெய்லி இது பண்ண மாட்டேங்கிற என்னைக்கோ ஒரு நாள் பண்ணுற என்னால் முடியல சரியா கொஞ்சம் கொஞ்சமாக என்னை பழக்கப்படுத்து அதுதான் உங்கள் இறுதியம் சரிங்களா இப்போது அடுத்தது நான் வந்து நம்ம இருதயத்தை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்கிறது வந்து ரொம்ப முக்கியம் இது வந்து ஒரு பெரிய சிதம்பர ரகசியம் இல்லை எல்லோரும் சொல்லுவாங்க நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும்னு இந்த எக்ஸசைஸ் வந்து பெரிய விஷயம் இல்லை அதுக்காக லட்சக்கணக்கான ஜிம் எக்யூப்மெண்ட் வாங்க தேவையில்லை ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் நிறுத்தி நீங்கள் போய் எக்ஸசைஸ் பண்ணணும் ஷர்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு அதெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் தூரத்தில் வண்டியை நிறுத்துங்க பத்து நிமிஷம் நடந்து போயிடுங்க மத்தியானம் ஒரு லஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டேபிள்கெல்லாம் ஒரு சின்ன வாக்கை போயிட்டு வந்து திருப்பி உட்காந்துருங்க சாய்ந்திரம் இனிமே வண்டிக்கு நடந்து தான் போகணும் முப்பது நிமிஷம் வாக்காச்சு பஸ்ஸுக்கு போ கோவிலுக்கு பஸ்ஸில் போகறீங்க இல்லை நம்ம பெரியவர் சொன்னதெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது ஏன் கோவிலுக்கு போகணும் ஏன் கோவிலை சுற்றணும் புண்ணியமும் கிடைக்கும் எக்ஸசைஸும் கிடைக்கும் ஸோ இட் இஸ் வெரி சிம்பிள் சரிங்களா இப்போது அடுத்தது வந்து நம்ம இருதயத்தை பற்றி பேசியாச்சு உங்க குடும்பத்துக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அன்பளிப்பு என்னன்னு உங்களால் சொல்ல முடியுமா நான் நான் வந்து கேட்குறேன் நீங்க நினைக்கலாம் உங்க பொண்டாட்டிக்கு இஷ்டமான அந்த நகை இல்லாட்டி உங்க டீனேஜ் பையனுக்கு தேவைப்பட்ட அந்த கார் இல்லாட்டி உங்க குடும்பத்துக்கு தேவைப்பட்ட அந்த வீடு இதெல்லாம் இல்லை நீங்க உங்க குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அன்பளிப்பு உங்களோட ஆரோக்கியம் நம்ம உடம்பு சரியில்லாதப்ப தான் நம்ம டாக்டரை ஹாஸ்பிட்டல்னு யோசிக்கிறோம் பேப்பரில் டிவியில் இந்த மருத்துவமனைகள் இவ்வளோ சார்ஜ் போடுறாங்க இந்த டாக்டருங்க இவ்வளோ ஃபீஸ் போடுறாங்க கேட்டு கேட்டு செலிச்சிருச்சு ஏன் என்னோட ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க டேஸாய் நீ ஆன்ஜியோ பிளாஸ்டிக் பண்ணுறது இல்லைடா நீ அஞ்சு லட்சம் பிளாஸ்டிக் பண்ணுறேன்னு பட் என்ன பண்ணுறது வென் யூ want டு யூஸ் த பெஸ்ட் இட் இஸ் எக்ஸ்பென்சிவ் பட் நான் என்ன சொல்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற இந்த டெக்னாலஜி எல்லாம் இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுக்க வேண்டிய உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் கொடுக்க வேண்டிய உங்களோட ட்ரீட்மெண்ட் எல்லாமே எல்லாமே இஸ் இம்மெட்டீரியல் டு யூ நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்துக்கிட்டா சரிங்களா அண்ட் அண்ட் இதுக்கு வந்து ஒரு அஞ்சே அஞ்சு ரோல் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நடக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ என் மாதிரி ஆள்கிட்டேருந்து தப்பிச்சிருப்பீங்க எவ்வளோத்துக்கு எவ்வளோ கம்மியாக சாப்பிட்றீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ மருத்துவமனையிலேருந்து தூரமாக இருப்பீங்க எவ்வளோத்துக்கு எவ்வளோ சிரிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ லாங் லைஃப் இருக்கு உங்களுக்கு ஏழு மணி நேரம் படுத்து தூங்குங்க இப்போ உங்களுக்கு மலேரியா ஜுரம் இருந்தால் உங்களுக்கு ஜுரம் இருக்கும் கால் உடஞ்சா வலி இருக்கும் நான் ஒன்று கேட்குறேன் சுகரோ பிபி இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு உங்களுக்கு தெரியுமா இருக்கிற சுகர் பிபியில் ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும் அவங்களுக்கு வந்து சுகர் இருக்குன்னு ஏன்னா எந்த சிம்டம் இல்லை வருஷத்துல ஒரு வாட்டி போய் ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க அவ்வளவுதான் அவங்களோட வயசு நைன்டி டூ என்ன செல்லமா சாய்னு கூப்பிடுவாங்க முட்டாப்பாய பிள்ளைன்னு கூப்பிடுவாங்க எனக்கு இதை கேட்குறதுல ஒரு குறும்பு சந்தோஷம் அதுவும் எங்க அப்பா முன்னாடி அவங்க என்ன இதை கூப்பிட்டா எனக்கு இன்னும் சந்தோஷம் அவர் இதை பார்க்க தான் போறாரு ஆமாம் எனக்கு தெரியும் அப்புறம் பிரச்சனை வரும் தைரியமாக சொல்லிட்டேன் நீங்கள் கிளாப் அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டே சோ ஸோ அதிகபட்சம் அவங்க முன்னாடி எங்கள் அப்பா முன்னாடி தான் நான் சேட்டை அதிகமாக பண்ணுவேன் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் என் காதலையே இருக்கு அவங்க சொல்லுவாங்க டே கண்ணா காலார நடந்து கண்ணார தூங்கி வயிறார சாப்பிட்டு மனசார சிரிச்சா உனக்கு நோய் இங்கே இருந்துடா வரும்